அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். முதல்ல நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வரக்கூடிய வாய்ஸில் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸோடு தான் வரும். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ரோட் போட்டுட்ருக்குறாங்களா, அதனால் அந்த வண்டியினுடைய சவுண்ட் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் வீடியோவே போடாமல் விட்டுறலாம் அப்படின்னு கூட நினச்சேன். ஆனால் இன்றைக்கி நமக்கு அற்புதமான நாளாக இருக்கிறதுனால இந்த நாளை நீங்கள் மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஏதாவது முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன விஷயங்களாவது சொல்லிடலாம், அதன் மூலமாவது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். எக்ஸ்ட்ரா அந்த நாய்ஸ் வரதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு பாருங்கள். சரி, பதிவுக்குள்ளே போகலாமா? இன்றைக்கி ஜனவரி மாதத்தின் மூன்றாம் தேதி, மார்கழி மாதத்தின் பத்தொன்பதாம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. சனிக்கிழமைங்கிறது பெருமாளுடைய வழிபாட்டுக்கும் ஆஞ்சநேயருடைய வழிபாட்டுக்கும் சனீஸ்வரருடைய வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாளாகவே கருதப்படுது. அதுவும் இது மார்கழி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைங்கிறதுனால ரொம்ப ரொம்ப விசேஷம் வாய்ந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நமக்கு குருச்சந்திர சேர்க்கை வந்து இருக்குதுங்க. இந்த சேர்க்கை இருக்கக்கூடிய நாளில் நம்ம ஒரு சில பணவசிய பரிகாரங்கள் செய்யும்போது அது நமக்கு கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக இன்னைக்கு ஆருத்ரா தரிசனம் வந்து இருக்குது. அதாவது இந்த நாளில் நடராஜருக்கு பார்த்தீங்கன்னா அபிஷேகம் வந்து அதிக அளவில் பண்ணுவாங்க. அதாவது சிவபெருமானுக்கு பார்த்தீங்கன்னா நித்தமும் அபிஷேகம் வந்து செய்வாங்க. ஆனால் நடராஜர் ரூபத்துக்கு வந்து வருஷத்துக்கு ஆறு முறை இந்த மாதிரி தான் வந்துட்டு பண்ணுவாங்க. அடுத்ததா இது வந்து திருவாதிரை நோன்பா கொண்டாடக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். அதாவது மாங்கல்ய நோன்பு அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் தங்களுடைய கணவர் நல்ல தீர்க்காயலோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக விரதம் இருந்து தங்களுடைய தாலிக்கயிறை வந்துட்டு புதுப்பிச்சு கட்டிக்குவாங்க. ஏற்கனவே இந்த அற்புதமான நாளில் வீட்டில் ஒரு குறிப்பிட்ட தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க, ஒரு குறிப்பிட்ட பொருளை வந்துட்டு தானம் பண்ணுங்க. அதே போல் பெண்கள் அனைவரும் அவசியமாக இது மாதிரி வந்துட்டு குளிங்கன்னு சொல்லி வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா எண்டு ஸ்க்ரீனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இன்னுமே நீங்கள் குளிக்காமல் இருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த மாதிரி ஒரு குளியல் முறையை வந்துட்டு பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு எளிமையான மணி அட்ராக்ஷனுக்கு உண்டான பரிகாரம்னே சொல்லலாம். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லையும் செய்யலாம், பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம், அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கனாலும் செய்யலாம். இப்போ நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அங்கேருந்தும் கூட இதை நீங்கள் செய்யலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. பாட்டில்லையோ சொம்புலையோ டம்ளர்லேயோ எதில் வேணாலும் நீங்கள் சுத்தமான குடிக்கும் தண்ணீர் மட்டும் பிடிச்சி வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். அடுத்தது எழுதுவதற்கு ப்ளூ கலர், க்ரீன் கலர் அல்லது ரெட் கலர், இந்த மூணு கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில் நமக்கு தேவைப்படுது. அடுத்து எதுக்காக இந்த பரிகாரத்தை செய்கிறோம்? பண வரவை அதிகரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அதனால் ஏதாவது ஒரு காசு வந்து எடுத்துக்கிறது நல்லது.
ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபான்னு ஏதாவது ஒரு காசு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த மூணு பொருளையும் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உக்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யறதுக்கு ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க தேவையில்லை அப்படிங்கிறதுனால இந்த நாளில் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இதை செஞ்சு பலனடையலாம். முடிஞ்ச அளவுக்கு மாலை நாலு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா அது வரைக்கும் தான் நமக்கு பௌர்ணமி திதி வந்து இருக்குது, சரிங்களா? அதனால் அந்த திதிக்குள்ளே செய்யறது சிறப்பு. ஒருவேளை நீங்கள் வீடியோ லேட்டாக பார்த்தீங்க அப்படிங்கும்போது இரவுக்குள்ளே செய்யலாம். இருந்தாலும் பெஸ்ட்டான டைம் வந்து பார்க்கும்போது நமக்கு இந்த டைமிங்கை வந்துட்டு சொல்லலாம், சரிங்களா? சரி, இப்போ அமைதியாக உட்காந்துக்கோங்க. யார்ட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. அதன் பிறகு வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கையும் நல்லா தேய்ச்சி அந்த சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய இடது கையில் இந்த கட்டைவரலுக்கு கீழே உள்ள இந்த சுக்கரமேட்டு பகுதி இருக்குது இல்லையா, இந்த சுக்கரமேட்டு பகுதியில் ஒரு எனர்ஜி சர்க்கிள், அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் போட்டுட்டு அந்த வட்டத்துக்குள்ளார நான் சொல்லக்கூடிய இந்த நம்பர்ஸை வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர்னு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். Two three four four five one, two three four four five one, ரெண்டு மூணு நாலு நாலு அஞ்சு ஒன்று. நீங்கள் சொல்கிற மாதிரி இருந்தாலும் இப்படி தான் வந்து தனித்தனியாக இந்த நம்பரை சொல்லணும், சரிங்களா? இப்படி எழுதி முடிச்சாச்சு இல்லையா? அதன் பிறகு உங்கள் முன்னாடி இந்த தண்ணீர் வந்து வச்சுக்கோங்க. இப்போது காசு வந்து எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, அந்த காசை இந்த எனர்ஜி சர்க்கிள்குள்ளே வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது ரைட் ஹேண்டனுடைய பாயிண்டிங் ஃபிங்கரால் இந்த காசை வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த அஃபர்மேஷனை வந்து சொல்லுங்கள். I attract more money, I attract more money, I attract more money. அதாவது நான் அதிக அளவில் பணத்தை ஈர்க்கிறேன், அதிக அளவு பணத்தை ஈர்க்கிறேன், அதிக அளவு பணத்தை ஈர்க்கிறேன். இந்த மாதிரி சொல்லுங்கள். எண்ணிக்கை கணக்கெல்லாம் இல்லை, எவ்வளவு முறை முடியுமோ அவ்வளவு முறை சொல்லுங்கள். சொல்லி முடித்த பிறகு உங்களுக்கு நிறைய பணம் கிடைக்கிற மாதிரி இமேஜினேஷனும் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த காசை உங்களுடைய பர்ஸில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுக்கோங்க. இது செலவு செய்யக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அப்படியே வச்சுக்கோங்க. நாளைக்கு நீங்கள் தாராளமாக இதை செலவு பண்ணலாம். இப்போ தண்ணீர் இருக்குது இல்லையா, அந்த தண்ணீரை எடுத்து உங்கள் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் ஹோல்டு பண்ணி வச்சுக்கோங்க, பிடிச்ச மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் வந்து அந்த வாட்டர் பாட்டிலில் பிடிச்ச மாதிரியோ அல்லது அந்த டம்ளரையோ சொம்பையோ பிடிச்ச மாதிரி வந்து இருக்கணும். இப்போ நம்ம மறுபடியும் அந்த சொன்னோம் இல்லையா, அந்த நம்பர் நம்பரும் அந்த அஃபர்மேஷனும் அதையே வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். Two three four four five one I attract more money, two three four four five one I attract more money, இந்த மாதிரி சொல்லுங்கள். உங்களுக்கே சொல்லும்போது போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸ் வரும். அந்த டைமில் நீங்கள் ஸ்டாப் பண்ணிவிட்டு நிறைய பணம் கிடைக்கிற மாதிரி இமேஜினேஷன் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி குடிச்சிருங்க. எப்போதுமே பௌர்ணமி நாளில் நீரினுடைய எனர்ஜி வந்து அதிக லெவலில் இருக்கும். அதனால தான் கடலில் கூட பார்த்திங்கன்னா அந்த ஈர்ப்பு விசையினால் அலைகள் எல்லாம் மேல் எழும்பி காணப்படும். நம்மளுடைய சேனல் பொறுத்த வரைக்கும் எப்போதுமே பௌர்ணமி அன்னைக்கு தண்ணீரை வச்சு பரிகாரம் சொல்கிறது வழக்கம். ஏன்னா சந்திரனுடைய காரகத்துவம் பொருந்தியது தான் நீர். இந்த ஒரு பரிகாரத்துக்கும் நம்ம தண்ணீரை பயன்படுத்தியிருக்கோம். மேலும் இயற்கையாகவே தண்ணீருக்கு ஞாபக சக்தி அதிகம், நம்ம சொல்கிறத உட்கரிக்கக்கூடிய சக்தியும் வந்து அதிகம். அதனால் இந்த ஒரு பரிகாரம் நிச்சயமாக உங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும். அவசியம் எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சதா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.